இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் கடந்த ஆண்டுகளில் கொஸ்ட வரலாறு சம்மந்தமான ஹிஸ்ட்ரி கொஸ்டின்ஸ் ஒரு 33 பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கொஸ்டின், வரிசை 1 வரிசை 2உடன் பொறுத்துக. இதுக்கு ஆன்சர் வந்து ஆன்சர் ஏ பிரம்ம சமாஜம் ராஜா ராம் மோகன் ராய், ஆரிய சமாஜம் சுவாமி தயானந்த சரஸ்வதி, ராமகிருஷ்ண மிஷன் சுவாமி விவேகானந்தர், பிரம்மஞான சபை மேடம் பிளாஸ்வஸ்கி. ஆன்சர் ஏ. அடுத்த ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் ஆரம்பித்த ஆதரவற்றோர் இல்லத்தின் பெயர் ஔவை இல்லம். அடுத்த கொஸ்டின், இதுக்கு ஆன்சர் சி. பார்க்கலாம். முதலாம் ராஜேந்திர சோழன் மால்பாடி, காரவேலர் ஹதிகும்பா இது கல்வெட்டு, அசோகர் பிரம்மகிரி, சந்திரகுப்தர் அலகாபாத். Answer C. Okay, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இதுவும் பொறுத்துக்கப்பட்ட இது பொறுத்துக்களை கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஏ தத்துவபோதினி சபா தேவேந்திரநாத் தாகூர், இளம் வங்காள இயக்கம் ஹென்றி விவியன் ரொஜரியா, விதவை மறுமண சங்கம் விஷ்ணு சாஸ்திரி பண்டிட், அதகர்ணி சமாஜம் வீரேசலிங்கம். ஆன்சர் ஏ. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பின்வருவற்றுள் தவறானது எவை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து ஆன்சர் வந்து ஏ சர் சையத் முகமது கான் அலிகார் இயக்கத்தை வழிநடத்தினார். இது தவறு. ஆன்சர் வந்து டி மட்டும். ஆன்சர் வந்து ஏ, அதாவது ரெண்டு மட்டும் தவறானது. சர் சையத் முகமது கான் சுத்தி இயக்கத்தை ஆதரித்தார் அப்படிங்கிறது மட்டும் தவறு. பாக்கி ரெண்டுமே சரியானது. சர் சையத் அகமது கான் அலிகார் இயக்கத்தை வழிநடத்தினார். கூற்று 3 சர் சையத் அகமது கான் ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரி ஆரம்பித்தார். இது ரெண்டுமே சரியானது. தவறு வந்து ரெண்டு மட்டும்தான்.
அடுத்த கொஸ்டின், பின்வருவற்றில் எது சரியாக பொருந்தியுள்ளது? எட்டயபுரம் கலெக்டர் ஆஷ், ஜாலியன்வாலாபாக் துயரம் ஹண்டர் கமிட்டி, சுயராஜ்ய கட்சி திலகர், மதுவிலக்கு வ.உ. சிதம்பரனார். ஆன்சர் பி, ஜாலியன்வாலாபாக் துயரம் ஹண்டர் கமிட்டி. அடுத்த கொஸ்டின், எழுத்தாளர்கள் மற்றும் புத்தகங்களை சரியான விடையை பொறுத்துக. Answer A. Answer A, Malgudi Days R.K. Narayanan, Harsha Charita Banabhatta, Arthashastram Kautilya, Satyartha Prakash Swami Dayananda Saraswati. Answer A. அடுத்த கொஸ்டின், இதுவும் பொறுத்துக்க ஃபார்மேட்டில் கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் ஏ. ஆன்சர் வந்து ஏ. குஷானர்கள் காந்தார கலைபாணி, குப்தர்கள் நகராபாணி, சாளுக்கியர்கள் வேசராபாணி, சோழர்கள் திராவிடபாணி. ஆன்சர் ஏ. அடுத்த கொஸ்டின், இதுவும் பொறுத்துக்க ஃபார்மெட்லாம் கேட்டிருக்காங்க. Answer B. Konraivendhan Avvaiyar, நீதிநெறி விளக்கம் குமரகுருபரர், நன்னெறி சிவபிரகாசர், நீதிநூல் மாயூரம் வேதநாயகம் அவர்கள். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த மறுபடியும் ஒரு பொறுத்துக்க ஃபார்மேட்டை கேட்டிருக்காங்க. ஆன்சர் சி, ஆந்திரா. இது ஒரு நடனத்தோட பொறுத்தணும். ஆந்திரா குச்சிப்புடி, கேரளா கதகளி, தமிழ்நாடு பரதநாட்டியம், பஞ்சாப் பாங்க்ரா. ஆன்சர் சி. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். சென்னை மாநிலம் தமிழ்நாடு என அண்ணா பெயர் மாற்றம் செய்த ஆண்டு எது? 1969. அடுத்த கொஸ்டின், கீழ் உள்ளவற்றை கொண்டு சரியான விடையளி. கூற்று ஏ, 1910ஆம் ஆண்டு வ.உ. சிதம்பரம் பிள்ளை சுதேசி கப்பல் கம்பெனியை துவங்கினார். கப்பலோட்டிய தமிழன் என்று வ.உ. சிதம்பரம் பிள்ளை அழைக்கப்படுகிறார். இதுக்கு ஆன்சர் வந்து ஆன்சர் டி. 1910ஆம் ஆண்டு வ.உ. சிதம்பரம் பிள்ளை சுதேச கப்பல் நிலையத்தை தொடங்கினார் அப்படின்னு போட்டிருக்கு. ஆன்சர் தப்பு. ஆன்சர் வந்து 1906. இந்த வருஷத்தில் தான் வ.உ. சிதம்பரம் பிள்ளை சுதேசி கப்பல் கம்பெனியை தொடங்கியிருப்பார். கப்பலோட்டிய தமிழன் என்று அழைக்கப்படுபவர் சிதம்பரம் பிள்ளை. இது சரியானது. ஸோ ஏ தவறானது, பி உண்மையானது. Answer D. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கீழ்கூற்றுகளில் தவறானதை சுட்டிக்காட்டவும். வ.உ.சி எட்டயபுரத்தில் பிறந்தார். அன்னி பெசன்ட் பிரம்மஞான சபையை தொடங்கினார். பாரதியார் பாண்டிச்சேரி மரணமடைந்தார். சுயமரியாதை இயக்கத்தை ஈவேரா தொடங்கினார். Answer D. இது பார்த்தீங்கன்னா கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானது எது? வ.உ.சி எட்டயபுரத்தில் பிறந்தார் என்பது தவறு. அன்னி பெசன்ட் அம்மையார் பிரம்மஞான சபையை தொடங்கினார் என்பது தவறு. பாரதியார் பாண்டிச்சேரியில் மரணமடைந்தார் என்பதும் தவறு. சுயமரியாதை இயக்கத்தை ஈவேரா தொடங்கினார் என்பது மட்டுமே சரியானது. பாக்கியெல்லாம் தவறு. So D answer. அடுத்து பொறுத்துக்க. ஆன்சர் ஏ. நேரு அறிக்கை 1928. இரண்டாவது வட்டமேஜை மாநாடு பார்த்தீங்கன்னா 1931. தனிநபர் சத்தியாகிரகம் ஆன்சர் 1940. அட்லி பிரபு அறிக்கை 1946. So answer A. அடுத்த கொஸ்டின் மறுபடியும் பொறுத்துக்கு ஃபார்மேட்டில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஆன்சர் சி. பார்க்கலாம். ஆகஸ்ட் சலுகை. ஆகஸ்ட் சலுகை பார்த்திங்கன்னா 1940. அதாவது ஆகஸ்ட் சலுகை 1940. சிஆர் திட்டம் 1944. வேவல் திட்டம் 1945. இடைக்கால அரசாங்கம் 1946. இடைக்கால அரசாங்கத்தின் பிரதம மந்திரியாக பதவியேற்றவர் ஜவஹர்லால் நேரு. அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் தவறானது எவை? இந்திய தேசிய இராணுவத்தில் ஆங்கில மொழி பெரும் பங்காற்றியது. இந்திய தேசிய வளர சமூக சீர்திருத்த இயக்கங்கள் எந்த பங்களிப்பும் செய்யவில்லை. பிரிட்டிஷாரின் பொருளாதார சுரண்டல் இந்திய தேசியம் வளர முக்கிய காரணம். லிட்டனின் டெல்லி தர்பாரும் நாட்டு மொழி செய்தித்தாள் சட்டமும் தேசியம் வளர வழிகோலியது. Answer C.
ரெண்டு மட்டும் தவறு, பாக்கியெல்லாம் சரியானது தான். இந்திய தேசியம் வளர சீர்திருத்த சங்கங்கள் எந்த பங்களியும் செய்யவில்லை அப்படிங்கிறது தவறு. அடுத்த கொஸ்டின், இதுவும் பொறுத்த ஃபார்முலா கேட்டிருக்காங்க. Answer B. Answer B. இந்தியாவின் மகாசாசனம் என்று அழைக்கப்படுவது 1858 அறிக்கை. நாட்டு மொழி செய்தித்தாள் சட்டம் 1878. இல்பர்ட் மசோதா 1883. இந்திய தேசிய காங்கிரஸ் 1885. So answer B. அடுத்த கொஸ்டின், நீதி சங்கிலிமணி என்ற புதிய நீதி வழங்கும் முறையினை எந்த அரசர் கொண்டு வந்தார்? ஜஹாங்கீர். நீதி சங்கிலிமணி அப்படின்னா ஜஹாங்கீர். அடுத்த கொஸ்டின், குரானின்படி மாமலுக் என்பதன் அர்த்தம் என்ன? மாமலுக் என்றால் அடிமை என்று அர்த்தம். Answer B. அதாவது அடிமைனா மாமலுக். அடிமை வம்சத்தின் முதல் அரசர் குத்புத்தீன் ஐபக், அதை நான் வச்சுங்க. அதே போல் இல்துமிஷ் வந்து அடிமையின் அடிமை என்று அழைக்கப்படுகிறார். ரெண்டு நாம வச்சுங்க. அடுத்த கொஸ்டின், விஜயநகர பேரரசு தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு கிபி 1336. தோற்றுவித்தவர்கள் யாருன்னா ஹரிஹரன் மற்றும் புக்கர், ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த விஜயநகர பேரரசு தோற்றுவிக்கப்பட்டாங்க 1336ஆம் ஆண்டு. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். மௌரிய வம்சத்தின் கடைசி அரசர் யார்? பிரகரத்தன். பிரகரத்தன் என்பதுதான் மௌரிய வம்சத்தின் கடைசி அரசர் ஆவார். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பொறுத்துக்க ஃபார்மேட்டை கேட்டிருக்காங்க. மொஹஞ்சதாரோ, இதுக்கு வந்து ஆன்சர் பார்த்துக்கலாம். ஆன்சர் வந்து பி. மொஹஞ்சதாரோ அப்படின்பது சிந்து. அது மொஹஞ்சதாரோ சிந்து அப்படிங்கிறத எப்படி நாம வச்சுக்கிறீங்கன்னா, முகம் பார்க்கறதுக்கு நம்ம சிந்து வந்து முகம் பார்க்குறாங்க, சிந்து ஒன்று பெண் வந்து முகம் பார்க்குறாங்க அப்படின்னு நாம வச்சுக்கணும். காளிபங்கனுக்கு வந்து ராஜஸ்தான். இப்போ வந்து ராஜஸ்தானில் பார்த்தீங்கன்னா நிறைய பாலைவன பகுதியெலாம் இருக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ பாலைவன பகுதிங்கிறது காலியாக இருக்கும். காளிபங்கன் ராஜஸ்தான் அப்படிங்கிற நான் வச்சுக்கணும். லோத்தல்னா குஜராத். ஹரப்பானா பஞ்சாப். Answer B.
அடுத்த கொஸ்டின், ரவீந்திரநாத் தாகூர் எந்த நிகழ்ச்சியினை எதிர்த்து தனது நைட்வுட் பட்டத்தை துறந்தார்? ஜாலியன் வாலாபாக் படுகொலை. ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்த ஆண்டு 1919. இந்த கொஸ்டின் இப்போ கடந்த குரூப் 4ல் கூட இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடுத்த கொஸ்டின், பின்னோற்றில் எது சரியாக பொருந்தியுள்ளது? ஆன்சர் சி குடவோலை முறை சேரர் தவறு. வாரிய பெருமக்கள் பாண்டியர் தவறு. வாரி புத்தகம் சோழர் அது மட்டும் சரியானது. பூமிபுத்திரர் அப்படிங்கிறது களப்பிரர் தவறு. Answer C. அடுத்த கொஸ்டின், பின்னோற்றில் எது சரியாக பொருந்தியுள்ளது? எட்டயபுரம் கலெக்டர் ஆஷ். ஜாலியன் வாலாபாக் படுகொலை, ஜாலியன் வாலாபாக் துயரம் வந்து ஹண்டர் கமிட்டி தவறு. சுயராஜ்ய கட்சியை தொடங்கியவர் சியாதாஸ் மற்றும் மோதிலால் நேரு, இது மட்டும் கரெக்டு. சுயராஜ்ய கட்சி தொடங்கப்பட்ட ஆண்டு 1916. பாக்கி எல்லாமே வந்து மதுவிலக்கு, இதுவும் வஉசிங்கிறது தவறு. மதுவிலக்கு கொள்கையை கொண்டு வந்தவர் வந்து இதில் பார்த்தீங்கன்னா 1916. எட்டயபுரம் கலெக்டர் ஆஷ் தப்பு, ஜாலியன் வாலாபாக் துயரம் ஹண்டர் கமிட்டி தப்பு, சுயராஜ்ய கட்சி சியாதாஸ் மோதிலால் நேரு இது மட்டும் சரி. So answer C. அடுத்த கொஸ்டின், இந்திய கிளி என்று அழைக்கப்பட்ட கவிஞர். இது அடிக்கடி கேட்குற கொஸ்டின் தான். அமீர் குஸ்ரோ. இந்திய கிளி என்று அழைக்கப்பட்ட கவிஞர் அமீர் குஸ்ரோ. சிவாஜி பிறந்தது ஷிவ்னேர். சிவாஜி பிறந்தது ஷிவ்னேர். சில நேரம் வந்து தமிழில் மொழியாக்கம் பண்ணும்போது அதை வந்து சிவனேரி அப்படிங்கிறத கூட சொல்லுவாங்க. சிவாஜி பிறந்தது சிவனேர் அல்லது சிவனேரி. தன் வாழ்வில் ஒளி மறைந்து எங்கும் இருள் சூழ்ந்து விட்டது என கூறியவர் யார்? ஜவஹர்லால் நேரு. அதாவது நம் வாழ்வில் ஒளி மறைந்து எங்கும் இருள் சூழ்ந்து விட்டது என்று கூறியவர் ஜவஹர்லால் நேரு. இது வந்து காந்தியின் மரணத்தின் போது நம்ம நேரு சொன்ன கூற்று. அடுத்த கொஸ்டின், மும்பையில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் கூட்டத்தில் தலைமை வகித்தவர் யார்? காங்கிரஸ் பற்றி நிறைய கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா WC Banerjee. இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் கூட்டமானது மும்பையில் நடந்திருக்கும்.
1885. முதல் கூட்டம் வந்து 1885 மும்பையில் நடந்திருக்கும். தலைமையேற்றவர் வந்து WC Banerjee. அடுத்த கொஸ்டின், சத்தியமேவ ஜெயதே என்ற அரசு குறிக்கோளை தமிழில் வாய்மையே வெல்லும் என்று மாற்றியவர் அண்ணாதுரை. அடுத்த கொஸ்டின், BR Ambedkar எந்த ஊரில் பிறந்தார்? மகவு. மகவு என்பது எந்த மாநிலத்தில்னா மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்குது. அடுத்த கொஸ்டின், வஉசி சிறை தண்டனை எத்தனை ஆண்டுகள் பெற்றார்? 40 ஆண்டுகள். அதாவது இரட்டை ஆயுள் தண்டனை பெற்ற முதல் இந்தியர் இவர் தான். அதாவது ஆயுள் தண்டனை என்பது 20 20 வருஷம் சொல்லுவாங்க, 20 20 40. அதே போல் வஉசி சிறை தண்டனை எத்தனை ஆண்டுகள் பெற்றார்? மொத்தம் 40 ஆண்டுகள். அடுத்த கொஸ்டின், நாலந்தா பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் யார்? குமாரகுப்தர். குப்தரில் இந்த கொஸ்டின் வருது. நாலந்தா பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் குமாரகுப்தர். அடுத்த கொஸ்டின், சந்திரகுப்தர் படையெடுப்பு வெற்றிகளை பற்றி எந்த கல்வெட்டு விரிவாக குறிப்பிடுகிறது? அலகாபாத் தூண் கல்வெட்டு. சந்திரகுப்தர் அப்படின்னாலே அலகாபாத் தூண் கல்வெட்டு தான் வரும். அடுத்த கொஸ்டின், டெல்லி சுல்தானியத்தின் கடைசி அரசர் யார்? இப்ராஹிம் லோடி. இப்ராஹிம் லோடி வந்து டெல்லி சுல்தானியத்தின் கடைசி அரசர். ஏன் கடைசி அரசர் சொல்கிறோன்னா, இவர் வந்து அதுக்கு பிறகு இவர் 1526ஆம் ஆண்டு முதல் பானிபட் போர் நடந்திருக்கும். அதில் இப்ராஹிம் லோடி யாரோட சண்டை போட்டார்னா பாபர் கூட சண்டை போட்டார். பாபர் கூட சண்டை போட்டு அவர் ஆட்சியை இழந்துடுறாரு. ஸோ டெல்லி சுல்தானியத்தின் கடைசி அரசர் வந்து இப்ராஹிம் லோடி தான். அந்த போரில் வந்து பானிபட் போரில் முதல் பானிபட் போர் 1526இல் வெற்றி பெற்ற பாபர் வந்து இந்தியாவுக்குள்ளே ஆட்சி அமைக்க வர்றாரு. அதுலேருந்து நமக்கு முகலாயர்கள் தொடங்குது, அவங்களோட ஆட்சிகளும் அதிலே தொடங்குது. அடுத்த கொஸ்டின், தலைக்கோட்டை போரில் விஜயநகர மன்னருக்கு உதவி செய்த தஞ்சை மன்னன் யார்? Achutappa Nayakkar. Answer B, Achutappa Nayakkar. அடுத்த question, match the following questions. Answer A, Satyashodhak Samaj Swami Vivekanandar, sorry Jyotiba Phule. Jeevakarunyam Ramalinga Adigal. Dharma Paripalanam Narayana Guru. ஜீவாவே சிவா என்று சொன்னவர் சுவாமி விவேகானந்தர். ஜீவாவே சிவா என்று சொன்னவர் சுவாமி விவேகானந்தர். Answer A.
புகழ்பெற்ற இசை கலைஞர் உருத்ராச்சாரியார் பற்றி பல்லவர்களது குடுமியான்மலை கல்வெட்டு குறிப்பிடுகிறது. ஆன்சர் ஏ, குடுமியான்மலை கல்வெட்டு. அடுத்த கொஸ்டின், களப்பிரர் காலத்தில் மதுரையில் திராவிட சங்கத்தை ஏற்படுத்திய சமண துறவி யார்? வஜ்ரநந்தி. களப்பிரர் காலத்தில் மதுரையில் திராவிட சங்கத்தை ஏற்படுத்திய சமண துறவி வஜ்ரநந்தி. அடுத்த கொஸ்டின், முணுமுணுக்கும் அரங்கம் என்று அழைக்கப்படுவது எது? கோல் கும்பாஸ். கோல்கொண்டா அப்படிங்கிறதும் ஒன்று சேமான மீனிங்காக சேமான இதாக இருக்குது. ஸோ அதை குழம்பக்கூடாது. கோல் கும்பாஸ் தான் முணுமுணுக்கும் அரங்கம் என்று அழைக்கப்படுகிறது. அதே போல் கோல்கொண்டா கோட்டையை பற்றியும் ஒரு கூற்று கொடுத்துருக்குறாங்க. என்ன அப்படின்னா, ஒளி அடிப்படையில் கட்டப்பட்ட ஒரு கட்டிடம் அப்படின்னு ஒரு ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க கோல்கொண்டாவுக்கு. கோல் கும்பாஸ் வந்து முணுமுணுக்கும் அரங்கம். அடுத்த கொஸ்டின், சீக்கிய குரு தேஜ் பகதூரை கொலை செய்த முகலாய மன்னர் யார்? இந்த முகலாயரை பற்றி நிறைய கொஸ்டின்ஸ் டிஎன்பிஎஸ்சியில் அப்போ எழுதி கேட்டுகிட்டே வராங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி, அவுரங்கசீப். சீக்கிய குரு தேஜ் பகதூரை கொலை செய்த முகலாய மன்னர் அவுரங்கசீப். அடுத்த கொஸ்டின், புதுச்சேரியை பிரெஞ்சுக்காரர்களுக்கு வழங்கியவர் யார்? ஷெர்கான் லோடி. புதுச்சேரியை பிரெஞ்சுக்காரர்களுக்கு வழங்கியவர் வந்து ஷெர்கான் லோடி. சிவாஜியின் முடிசூட்டு விழா நடைபெற்ற கோட்டை எது? ரெய்கார் கோட்டை. சிவாஜி முடிசூட்டு விழா நடைபெற்ற கோட்டை ரெய்கார் கோட்டை. அடுத்த கொஸ்டின், குதுப்மினார் எனும் கோபுர கட்டுமான பணியினை தொடங்கியவர் யார்? குத்புதீன் ஐபக். குத்புதீன் ஐபக் வந்து குதுப்மினார் என்ற கோயில் அந்த கோபுர கட்டுமானத்தை வந்து முடிச்சு தொடங்கி வச்சிருக்காரு. முடித்தவர் யாருன்னா இல்துமிஷ். குத்புதீன் ஐபக்கு பிறகு தான் இல்துமிஷ் ஆட்சிக்கு வராரு. ஆரம்பிக்கிறார் வந்து குத்புதீன் ஐபக் ஆரம்பிக்கிறார், இல்துமிஷ் அதை முடிக்கிறார். அடுத்த கொஸ்டின், போபால் அரசியாரான ஷாஜகான் பேகமும் சுல்தானா ஜஹான் பேகமும் இந்த வரலாற்று சின்னத்தை செப்பனிட ஏராளமான பணத்தை வாரி வழங்கினர். சாஞ்சி ஸ்தூபி. ஆன்சர் பி, சாஞ்சி ஸ்தூபி. அடுத்த கொஸ்டின், பரீத்தின் உண்மையான பெயர் என்ன? ஷெர்ஷா. ஷெர்ஷாவின் இயற்பெயர் பரீத். அடுத்த கொஸ்டின், எந்த ஒன்று சங்கத்தமிழின் சமுதாய நிலைமையை விளக்குகிறது? தொல்காப்பியத்தில் உள்ள பொருளதிகாரம், அதுதான் சமுதாய நிலைமையை விளக்குகிறது. அடுத்த கொஸ்டின், பொறுத்த ஃபார்முலா கேட்டிருக்காங்க. இது ஆன்சர் சி.
அமுக்தமால்யா எழுதிய இது வந்து எழுதப்பட்ட மொழி தெலுங்கு. அமுக்தமால்யா தெலுங்கு. ஜும்மா மசூதி குல்பர்கா. ஜும்மா மசூதி எங்கே இருக்குன்னா குல்பர்காவில் இருக்குது. கோல்கும்பா பிஜப்பூர். ஜாம்பவதி கல்யாணம் சமஸ்கிருதம். இந்த அமுக்தமால்யா அப்படிங்கிறதும் ஜாம்பவதி கல்யாணம் அப்படிங்கிறது மட்டும் நம்ம கிருஷ்ணதேவர் எழுதிய நூல்களாகும். அதனால் நம்ம வச்சுங்க, அமுக்தமால்யா வந்து தெலுங்கு மொழியில் எழுதப்பட்டதும் ஜாம்பாவதி கல்யாணம் வந்து சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்டதும் இங்கே முக்கியமாக கொஸ்டின் நிறைய கேட்டிருக்காங்க. ரெண்டுமே வந்து குழப்பக்கூடாது. அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டத்தில் பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க. ஆன்சர் பி. ஆன்சர் பி பார்த்தீங்கன்னா பானிபட் போர். இப்போ தான் பார்த்தோம் 1526. முதல் பானிபட் போர் தான் 1526, அதான் கொடுத்துருக்காங்க அப்படி. ரெண்டாவது விஷயம் காக்ரா போர் 1529. மூணாவது விஷயம் கான்வா போர் 1527. சந்தேரி போர் 1528. ஆன்சர் பி. அடுத்த கொஸ்டின், ரிக்வேத காலத்தில் அரசகுமாரர்களுக்கு கற்பிக்கப்பட்ட போர்க்கலை இவ்வாறு அழைக்கப்பட்டது. தனுர்வேதம். போர்க்கலை அப்படின்னாலே தனுர், தனுர் என்றால் வில் அம்பு, அது சம்மந்தமாக இருக்கும். ஸோ போர்க்கலை என்பது அதை நாம் வச்சுக்கலாம். போர்க்கலை என்பது தனுர் வேதம். அடுத்த கொஸ்டின் மறுபடியும் போர்த்துக்கு ஃபார்முலா கேட்டிருக்காங்க. ஆன்சர் டி. பார்க்கலாம். பொதுப்பணி தேர்வாணையம். பொதுப்பணி தேர்வாணையம் என்பது 1929. இது நீதி கட்சி அந்த பாடத்துக்கு கீழே வரும். பொதுப்பணி தேர்வாணையம் 1929. இந்து அறநிலை சட்டம் 1926. பொதுப்பணி தேர்வு வாரியம் 1925. சாரி, ஆந்திரா பல்கலைக்கழகம் 1925. பணியாளர் தேர்வு வாரியம் 1924. ஒன்றும் இல்லை, நீதி கட்சி வந்து ஆட்சி பொறுப்பேற்றிருக்கும் போது பொதுப்பணி பணியாளர் தேர்வு வாரியம் அப்படின்னு முதல்ல 1924இல் நீதி கட்சி கொண்டு வராங்க. அதையே ஃபாலோ பண்ணிவிட்டு அப்போ நீதி கட்சியின் ஆட்சி இருக்கும்போது நம்ம அந்த ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கொண்டு வர்றது தான் பொதுப்பணி தேர்வு ஆணையம், தேர்வாணையம் அப்படின்னு கொண்டு வந்தால் 1929.
24 வந்து நீதி கட்சி கொண்டு வந்தது பொது பணியாளர் தேர்வு வாரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து தேர்வாணையம் அப்படி வந்து 1929. இது நீதி கட்சி, இது வந்து நீதி கட்சி, இது வந்து ஆங்கில அரசு. அடுத்த கொஷின், 1948ஆம் ஆண்டு மின் பகிர்மான சட்டத்தின் படி தமிழகத்தில் எந்த ஆண்டு மின்சார வாரியம் TNEB அமைக்கப்பட்டது? 1957 ஜூலை 1. அடுத்த கொஷின், பிராகிருத மொழிகளுள் திராவிட மொழிகளுள் இடையே உள்ள ஒற்றுமையை கூறும் கல்வெட்டு லிசிபர். அடுத்த கொஷின், வாக்பதர் எழுதிய நூல் அஷ்டாங்க சம்கிருதம். வாக்பதர் எழுதிய நூல் அஷ்டாங்கத சம்கிருதம். Answer B. அடுத்த கொஷின், கொரில்லா போர் முறை என்றால் என்ன? முறைசாரா போர் முறை. கொரில்லா போர் முறை என்பது முறைசாரா போர் முறை. இதை மேக்சிமம் வந்து யார் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா சிவாஜி, மராத்திய மன்னர் சிவாஜி. சிவாஜி ஆட்சி அதாவது அதிகமாக அது கொரில்லா போர் முறை வந்து மராத்தியர்கள், மராத்திய மன்னர்கள் புகழ்பெற்றவர் சிவாஜி. ஸோ இதோட இன்றைக்கான கொஸ்டின் முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.